ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, விதி உன்னிடம் இன்று விளையாடப் போகிறது. இத்தனை நாட்கள் நீ தட்டி கழித்த ஒரு காரியத்தை உனக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. விதி என்று எப்படி இதிலிருந்து தப்பிக்க போகிறாய் என்று நானும் பார்க்கத்தான் போகின்றேன். எத்தனையோ காலங்கள் பார்க்கவே கூடாது என்று யாரை பார்த்தாலும் தள்ளி நின்று ஒதுங்கி நின்று மறைந்து கொண்டிருந்தாயோ அவர்களுக்கு நேராக விதி உன்னை நிறுத்தப் போகிறது. நேருக்கு நேர் அவர் கண்களில் பார்க்க இன்று சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் உன் சாயப்பா நானும் காத்திருந்தேன். காலம் கழிந்தாலும் உன் பிடிவாதத்தால் உன் வாழ்க்கை சரியாகாமல் இருந்தது என்று உன் பிடிவாதத்தை விரிவிரித்து கொண்டு கொடுக்கப் போகிறது. விதியாய் என்று நீ ஒரு உறவை அடையப் போகிறாய். மனதிற்குள் ஆசைகள் குவிந்திருந்தாலும் அந்த ஆசையை பூட்டு போட்டு பூட்டி வைத்து கொண்டு ஒளி உலகத்திற்காக வேதனையோடு வாழ்ந்து வந்தாய். இதையெல்லாம் விதி என்று மாற்றித்தரப் போகிறது. நொடி பொழுதில் உன் வாழ்க்கை மூடி பொழுது, அதாவது மாற்றங்கள் காணப்போகிறாய். யார் நினைத்தாலும் இந்த காரியம் தடைப்படாது. எதர்ச்சியாக நீருக்கு நீர் அவரின் கண்களை பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. என்ன சொல்ல போகிறாய் என்று நானும் பார்க்கிறேன். நேரில் பார்த்தால் என் மனதில் இருப்பதை கொட்டி தீர்த்து விடுவேன். அதனால் தான் பார்ப்பதை தவிக்கிறேன் என்று எத்தனையோ முறை அழுதாய். இங்கு நேரில் பார்க்கும் கணம் திறந்து விட்டது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகிறதல்லவா? இத்தனை நாள் நீயே தடை செய்து கொண்டிருந்தாய். இன்று விதி உன் தலையில் எழுதப்பட்டு விட்டது. அவரோடு உன் கரங்கள் இணைய வேண்டும் என்று இதை நீ அல்ல நான் அல்ல எவராலும் மாற்ற முடியாது. இந்த நேரத்தில் இவரோடு நீ வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இப்போது இருக்கிறாய். நீ என்ன செய்தாலும் எத்தனை தடைகள் கொடுத்தாலும் இன்று அவர் கரங்களோடு உன் கரம் கோர்ப்பது எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அழகான அன்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. மனதுக்குள் நினைத்து ஆசைப்பட்டு வெளியில் சொல்ல தகுதி இல்லையே என்று பூட்டி வைத்த காதல் இன்று உனக்கு கிடைத்துவிட்டது. நிராகரிக்கப்பட்ட மனிதர் உன் கண்களுக்கு முன்னால் வந்து நின்று தன் அன்பை கொட்டி கொடுக்க தயாராக இருக்கிறார். விதி என்று இருவரையும் ஒன்று சேர்த்து பார்க்க ஆசைப்பட்டு விட்டது. விதியின் விளையாட்டு எவராலும் தடுக்க முடியாது அல்லவா? அது இன்றி நடந்தே தீரும். தனக்கு மீறித்தான் தானமும் தர்மமும் என்பதை பழகிக்கொள். உன் சந்தோஷத்திற்கு பிறகுதான் மற்றவர்களின் சந்தோஷத்தை பார். உனக்காக வாழ்வதை முக்கியமாக்கிக்கொள். உனக்கென எதையாவது ஒன்றை செய்து தானே தீர வேண்டும். உனக்காக யாரும் எதையும் இழக்க தயாராக இல்லையே, பிறகு ஏன் உன் வாழ்க்கையை இழக்க தயாராகிறாய்? உன் மனதை மாற்றிக்கொண்டு இன்று சந்திக்கப் போகின்ற உறவை நேருக்கு நேர் பார்த்து உன் மனதில் இருப்பதையும் கொட்டி தீர்த்துவிடு. உன் மனம் லேசாக மாறிவிடும். உன் வாழ்க்கையும் முழுமையான மாற்றத்தை அந்த உறவோடு தொடங்கும். தடையாக நீயே நிற்பதை தவிர்த்துவிட்டு உன் வாழ்க்கையில் இனிமையான நாளை பெற்றுக்கொள். நல்லது என்று நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு காத்திரு. இது இது என்று உன் வாழ்க்கையில் விளையாட்டாக விளையாடி நல்ல நேரத்தை குவித்துக் கொடுக்கப் போகின்றது. பெற்றுக்கொள், அன்போடு மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.